வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு ஞானம் என்றால் என்ன? நீங்கள் அச்சப்படுகின்ற அளவிற்கு மிகப்பெரிய புரியாத சாத்திர நூல் விளக்கத்தை நான் தரப்போவதில்லை. மிக மிக எளிமையாக அனைவராலும் புரிந்து கொள்ளத்தக்க விளக்கம் தர விரும்புகின்றேன். எளிமை என்று கூறியவுடன் இது உண்மை அல்ல என்று எண்ணிவிடாதீர்கள். உண்மை எப்பொழுதுமே மிக மிக எளிமையாகத்தான் இருக்கும் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். ஞானம் என்ற வார்த்தையின் பொருளை தற்போதைக்கு அறிவு என்று புரிந்து கொண்டு தொடர்ந்து கேளுங்கள். ஞானம் என்றவுடன் அது எங்கோ எட்ட முடியாத உச்சத்தில் இருப்பதாக கற்பனை செய்யாதீர்கள். ஞானம் என்பதை ஒரே வரியில் கூறு என்று எவரேனும் கேட்டால் உள்ளதை உள்ளபடி முழுமையாக உணர்வதே ஞானம் என்று பதில் கூறுங்கள். அதாவது எது ஒன்று இயல்பில் உள்ளதோ அதை முழுமையாக அப்படியே அறிந்து பின் அதை உணர்வது ஞானம் என்று கூறப்படுகிறது. ஒரு மரத்தின் இலையை பார்க்கின்றீர்கள். அதன் நிறம் என்ன என்று கேட்டால் பச்சை நிறம் என்று பதில் கூறுகின்றீர்கள். உங்களின் பதில் மிகச் சரியான பதில்தான், ஆனால் முழுமையான பதில் இல்லை. ஏன் இவ்வாறு கூறுகின்றேன்? உங்களின் கண்களின் திறன் இலையின் பச்சை வண்ணத்தை மட்டுமே உள்வாங்குகின்றது. அதன் பிற வண்ணங்களை அது உள்வாங்க இயலவில்லை. நீங்கள் பார்த்த இலையில் பச்சை வண்ணம் மட்டும் அல்ல, இன்னும் ஏராளமான வண்ணங்கள் உங்கள் கண்களுக்கு புலப்படாத வகையில் அங்கே மறைந்து இருக்கின்றன. இலையின் அந்த அனைத்து வண்ணங்களையும் நீங்கள் அறியவில்லை அல்லது உணரவில்லை. தற்போது உங்களுக்கு முழு அறிதல் கிடைக்கவில்லை. ஒரு சிறு பகுதி அறிவு மட்டுமே கிடைத்திருக்கின்றது. இந்த பகுதி அறிவு ஞானம் அல்ல. ஒருவேளை நீங்கள் இலையின் அனைத்து அம்சங்களையும் வண்ணங்களையும் உள்ளது உள்ளபடி அறிந்திருந்தால் அல்லது உணர்ந்திருந்தால் நீங்கள் அந்த இலையை பற்றிய ஞானத்தை பெற்றுவிட்டீர்கள் என்று பொருள். நம்முடைய புலன் அறிவு திறன் என்பது குறை உடையது. அதனால்தான் பொருட்களின் முழுமையை அறியவும் முடியவில்லை, உணரவும் முடியவில்லை. இதுதான் உண்மை. ஆனால் நாம் என்ன நினைக்கின்றோம்? நம் கண்களுக்கு தெரிகின்ற பச்சை வண்ணம் மட்டுமே இலையின் வண்ணம் என்று உறுதியாக கூறுகின்றோம். வேறு வண்ணங்கள் ஏதும் இல்லை என்றும் வாதிடுகின்றோம். இதற்கு பெயர்தான் அஞ்ஞானம் அல்லது அறியாமை.
மேலே கூறப்பட்ட உதாரணத்தைப் போல நாம் காணுகின்ற அனைத்துமே முழுமை அறிவு அல்ல என்பதனால்தான் நாம் அறியாமையில் இருக்கின்றோம் என்று கூறினார்கள். மேலே கூறப்பட்ட உதாரணத்தைப் போல பரம்பொருளாக இருக்கின்ற சிவத்தை பற்றி நமக்கு என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாது. ஆனால் அனைத்தும் தெரிந்தது போல காட்டிக்கொள்வதில்தான் நமக்கு எத்தனை பெருமை. ஒரு உண்மையை கூறுகின்றேன். சிவம் தன்னைத்தானே உணர்த்தினாலன்றி நம்மால் சிவத்தை ஒருபோதும் உணரவே இயலாது. எனவே ஞானம் எனப்படுவது நூல் கல்வி என்று தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். ஒருவன் ஞானம் பெறுவதற்கு கல்வி கற்றுத்தான் ஆக வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. ஆனால் ஞான நூல் கல்வி நம்மை ஞானத்தை உணரும் பாதையை நோக்கி நகர்த்தும் என்பதால் அதற்கு முக்கியத்துவம் தரப்பட்டது. வழிபாடுகள் செய்வதாலோ சடங்கு சம்பிரதாயங்களை பின்பற்றுவதாலோ ஞானம் சித்திக்காது. எப்போது நீங்கள் உங்களை முழுமையாக சிவத்திடம் ஒப்படைப்பு செய்துவிட்டு ஒரு குழந்தையைப் போல எனக்கு எதுவுமே தெரியாது என்று உண்மையை ஒப்புக்கொள்ளும் அந்த தருணத்தில் ஞானத்திற்கான முதல் படியில் ஏறிவிட்டீர்கள் என்று பொருள். பின்பு சிவம் அறிவிக்க அறிகின்றீர்கள். இறுதியாக ஈசன்பால் அன்பு பெருகுகிறது. தற்போது நீங்கள் ஞானத்தின் வாசல் கதவை திறந்து விட்டீர்கள் என்று பொருள். நிபந்தனையற்ற எதிர்பார்ப்பு இல்லாத அன்பில் முழுமை அல்லது நிறைவு பெற்றுவிட்டால் சிவம் தன்னை முழுமையாக காட்டும், தன்னுடன் இணைத்து கொள்ளும். சிவத்துடன் இரண்டரக் கலந்த உயிர் அதன் பிறகு ஞானமயமாகவே மாறிவிடுகிறது. இதைத்தான் நாம் வீடு பேறு அல்லது முத்தி என்று கூறி வருகின்றோம். இந்த உலகத்தில் என்ன நடக்கின்றது, நடக்க வேண்டும் என்பதை மிக மிக எளிமையாக வார்த்தைகளில் கூறிவிட்டேன். ஆனால் இதை சாதிக்கும் பாதையில் பயணிப்பது என்பது அவ்வளவு சுலபம் அல்ல. உயிரானது பல பிறவிகளில் பயணித்து பயணித்து இன்ப துன்பங்களை எல்லாம் அனுபவித்து அனைத்தையும் உள்ளது உள்ளபடி உணர்ந்த பிறகுதான் ஞானமயமாகிய சிவத்தின் தன்மையை பெறுகிறது. இன்றைய வாழ்க்கை சூழலில் இந்த உண்மைகளை பற்றி சிந்திப்பதற்கு கூட நமக்கு நேரம் இருப்பதில்லை. எதற்குமே நேரமில்லை என்று பரபரப்புடன் வாழ்வதால் தான் சில பல ஆன்மீக பயிற்சிகளை செய்தால் ஞானம் கைகூடிவிடும் என்று எவர் கூறினாலும் அதை அப்படியே ஏற்கின்றீர்கள். இந்த பயிற்சி முயற்சி வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் பயணித்தால் ஞானமயமாகிய சிவம் உங்களை விட்டு வெகு தொலைவிற்கு சென்றுவிடும். சிவத்திற்கும் நமக்கும் உள்ள இடைவெளி தூரத்தை நாம் குறைப்பதற்கு பதிலாக கூட்டிக் கொண்டே செல்கின்றோம் என்பதை முதலில் நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள்.
ஞானமயமான சிவத்தை நெருங்க நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். தன் முனைப்புடன் முயற்சி ஏதும் செய்யாது இயல்பில் வாழ பழகுங்கள். அதுவே உங்களை சிவத்திடம் கொண்டு சேர்த்துவிடும். கலங்கிய குட்டை நீரை தெளிவாக்க நீங்கள் முயற்சி செய்தால் அது மேலும் மேலும் கலங்கிவிடும். மாறாக அதை தொந்தரவு செய்யாமல் அப்படியே அதன் இயல்பில் விட்டுவிட்டால் குட்டை நீர் தெளிவாகிவிடுகிறது. இதைப்போல நான் சிவத்தை அடைய பயிற்சிகள் முயற்சிகள் செய்கின்றேன் என்று தன் முனைப்புடன் நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது சிவம் உங்களை விட்டு விலகி தூரத்தில் நிற்கின்றது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், எனக்கு என்று சுயமாக அறிவு ஏதும் இல்லை, தானே அறிகின்ற அறிவும் இல்லை. சிவம் அறிவிக்க நான் அறிகின்றேன் என்ற புரிதலுடன் அகந்தை தணிந்த தன்முனைப்பற்ற இயல்பு வாழ்க்கையை அறவழியில் வாழுங்கள். மிக மிக விரைவாக ஞானமயமான சிவத்துடன் இணைந்து ஞானமயமாகவே மாறிவிடுவீர்கள். இவ்வாறு நான் கூறியதும் உடனே கோவிலுக்கு செல்வதை நிறுத்துவது, வழிபாட்டை நிறுத்துவது போன்ற செயல்களில் சிலர் ஈடுபடக்கூடும். இது தவறு. கோவிலுக்கு செல்ல வேண்டும், வழிபாடு செய்ய வேண்டும். ஆனால் சிறிதும் தன் முனைப்பின்றி முழுமையான காதலுடன் அன்புடன் வழிபட வேண்டும். சடங்கு சம்பிரதாயங்களை கடுமையாக பற்றி கொண்டு இருக்கக்கூடாது என்று கூறுகிறேன். சடங்குகள் சம்பிரதாயங்கள் இன்றி இன்று வழிபாடே இல்லை என்ற நிலை வந்துவிட்டது. எனவே நீங்கள் சரியான புரிதலுடன் விழிப்புணர்வுடன் வழிபாடு செய்வது மிக மிக முக்கியமாகிறது. எனவே ஞானம் எனப்படுவது உள்ளதை உள்ளபடி முழுமையாக உணர்தல் மற்றும் ஈசன்பால் கொண்ட நிபந்தனையற்ற அன்பு என்று புரிந்து கொள்ளுங்கள். சமய சாத்திர நூல்களில் பதிஞானம், பசுஞானம், பாசஞானம் என்று சில வார்த்தைகளை கூறியிருக்கின்றார்கள். இந்த சொற்களின் பொருள் என்ன என்பதை அடுத்தடுத்த பதிவுகளில் ஒவ்வொன்றாக விளக்குகின்றேன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.